எனது தோட்டத்தில் விளைந்த பீட்ரூட்டில் பீட்ரூட்டிலே வீணாக்காமல் இந்த மாதிரி செய்து பாருங்கள். சத்தாகவும் இருக்கும், ருசியும் நல்லா இருக்கும். வீணாக்காமல் செய்து பாருங்கள். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், இது Ratnam kitchen entertainment. நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து இது வந்து பீட்ரூட் இலை, பீட்ரூட் இலை வந்து வர செய்ய போகிறோம், அதாவது பொரியல். அதை எப்படி செய்யறோன்னு பார்ப்போம் வாங்கோ. இதை வந்து நீ கழுவி சுத்தம் பண்ணி சின்ன சின்ன வெட்டி எடுக்கணும். எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இலையை கழுவி எடுத்துட்டேன். கழுவி எடுத்துட்டு பாருங்க, இதில் வந்து இந்த காம்பு இருக்குல்ல, பின்னுக்குள்ள காம்பு எடுத்துட்டேன். ஏன்னு சொன்னால் இந்த காம்பு வந்து கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். அதில் வந்து கீழே உள்ள காம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த மாதிரி கழுவி எடுத்து இப்போ வந்து இதை வந்து சின்ன சின்னதாக வெட்டணும். இப்போ இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு இலையை வந்து இப்படி அடுக்கி போட்டு அப்புறம் வந்து கத்தியால் வந்து இந்த மாதிரி ரெண்டாக பொழந்துட்டு அப்புறம் வந்துட்டு சின்ன சின்னதாக வெட்டி எடுக்கணும். சரி, நான் சின்ன சின்ன வெட்டி எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டிட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துட்டு அப்புறம் வந்து எப்படி வர செய்கிறன்றதை வந்து காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி அடுப்பில் வச்சாச்சு. சட்டி சூடேறிச்சு. நான் வந்து பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் விடுறேன். சாப்பாட்டு எண்ணெய், எந்த எண்ணெய் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். விட்டுட்டு கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், சின்ன கரண்டியில் ஒரு அரை கரண்டி பெருஞ்சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெட்டி வச்ச பாதி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், மூன்று பூண்டு நசுக்கி போட்டு வெட்டி வச்சுருக்கேன். நசுக்கி போட்டு அதையும் போட்டு இதில் லேசாக அப்படி இந்த கிளறுவோம். அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் விடுவோம், ஆக கருகக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான அளவு உப்பு. நான் சின்ன கரண்டியில் ஒரு அரை கரண்டி போடுறேன். கொஞ்சோண்டு வரை, அதாவது பொரியல் தானே பீட்ரூட்டு, அதை செய்கிறதுக்காக கொஞ்சமாக போட்டு ஒரு பொன்னிறமாக வரட்டும். இப்போ பொன்னிறமாக வரும்போது இந்த தேங்காயை முதல் போட்டுருவணும். ஒரு காமுடி தேங்காய் நான் போடுறேன். தேங்காய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுவும் வந்து இந்த வெங்காயம் இதோட சேர்ந்து வறுபடைக்கல தேங்காய் ஒரு பாதி லேசாக வறந்த மாதிரி வறுத்த மாதிரி வரும்போது ருசி நல்லா இருக்கும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி சேர்த்து கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரை குறையாக இடித்த மிளகாய் இருக்குல்ல, சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி போடுறேன். அது மட்டும் தான் போடணும், ஏன்னா அது நல்லா இருக்கும். லேசான உரைப்போட வாய்க்கு இதமாக இருக்கும். அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வச்ச இந்த பீட்ரூட்டில் அதை போட்டு வடிவாக கிளறுவோம்.
இது ஒரு முப்பது செகண்ட் எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்கோ. இந்த மாதிரி இந்த பாருங்க கிளறி போட்டேன். சரியா? இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட போகிறேன். சரியா? ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு இப்போ பாருங்க ரெண்டு நிமிஷம் ஆச்சு, எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி இருக்கும். வர வந்து நல்லா வரும். அந்த மிதமான சூட்டில் விட்டதுனால போதும். ஒரு மொத்தத்தில் வந்து எல்லாமே சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வராது. அப்போ அருமையான பீட்ரூட்டு வர பீட்ரூட்டு இலை வர ரெடி ஆயிடுச்சு, தயாராகிடுச்சு. உண்மையில வந்து நீங்கள் செய்து பாருங்கள். வீணாக்கிறத விட இந்த பீட்ரூட்டில் கேரட்டிலாம் நல்லா இருக்கும். பிடிக்கும் பண்ணாங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சு சந்திப்போம். பாய்.